மீனம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்துக்குரியவர்களெல்லாம் ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு அமையாதா என்றெல்லாம் காத்திருந்தீர்கள். காரணம் என்ன, மேஷத்தை தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவத்துல இந்த வாய்ப்பு, இந்த சந்தர்ப்பம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சொல்லிக்கிட்டே போலாங்க. மண்ணையும் பொன்னாக மாற்றுகின்ற வல்லமை மிக்கவன் குரு பகவானுடைய பார்வைக்கு அப்படிங்க. இவன் பார்வை படுமிடமெல்லாம் பட்ட மரம் துளிர்க்கும். அப்படிப்பட்ட அந்த குருவினுடைய பார்வைக்கு இயங்குவதெல்லாம் பன்னெண்டு ராசிக்காரங்களும் தான். அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியிலே தன்னுடைய பகை வீட்டிலே அமர்ந்திருக்கின்றார். பகை வீட்டிலே அமர்ந்திருக்கின்றார். குருவாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, நன்மைகள் தர முடியுமா? அந்த நிலையில் அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா கடக குருவாக அக்டோபர் மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிசாரம் திரும்பவும் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மிதுன ராசிக்கு வருகின்றார். அந்த மிதுனத்துக்கு வருகின்ற அந்த குரு பகவான் இந்த இடைப்பட்ட காலம் ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பது நாட்கள் அருமையான சந்தர்ப்பம், அருமையான ஒரு வாய்ப்பு. இதை பயன்படுத்த சொன்னவர்கள் பாக்கியசாலிகள். அதைத்தான் இந்த சோழி பிரசனம் சொல்லும். அப்படி இப்படி என்று ஆசை வார்த்தைகளை அள்ளி தெளிப்பதோடு இருப்பதை வைத்துக் கொண்டு சிறப்பாக வாடுவதற்கான வழியைத்தான் சோழி பிரசனம். இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் நல்ல நற்பலன் விளைய வேண்டும். அந்த வகையில் குரு அதிசாரம். என்னுடைய அனுபவத்தில் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் சந்தித்து விட்டோம். ஆனாலும் கூட இந்த குரு அதிசாரம் என்பது விரைவாக விரைவாக என்னன்னா, கலங்கி நிற்பவர் கண்ணீரை துடைப்பதை போல, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் போல, தவித்த வாய்க்கு ஒரு தண்ணீர் போல, அனாதையாக ஒரு பயம் கலந்த ஒரு சூழலில் இருப்பவனுக்கு ஒரு ஆறுதல் குரல் தருவது போலத்தான் இந்த அதிசார பயிற்சி நான் கருதுகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது மீனராசி, மீனத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் வெறும் குரு பயிற்சி அதிசார பயிற்சியை மட்டுமே சொல்லிவிட முடியாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் பார்க்க வேண்டும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாமத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சியாகின்றார்கள் இருபத்தி ஏழாம் தேதி பத்து. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகின்றார் நவம்பர் பதினஞ்சு. இப்ப சனி பகவானுடைய நிலை என்று பார்த்தோம்னா ஜென்ம சனியாக இருக்கின்றார். திரும்பவும் அவர் ஏழரை சனியில விரய சனியாக வரப்போகின்றார். அதாவது கழுத்துக்கு மேல தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்குவதை போலத்தான். அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லாத நிம்மதி இல்லாத ஒரு காலகட்டம். கவலையே பட வேண்டாம். மழைக்கு குடை வைத்துக் கொள்வதைப் போல, கடுமையான வெப்பத்திற்கு பாதணி அணிந்து கொள்வதைப் போல, சில எங்கோ ஒரு இது, அதாவது நீருக்கு அடியிலே இருக்கின்ற அந்த சிப்பி மேல்மட்டத்துக்கு வந்து வாயை பிளந்து நிற்கும் பொழுது மேலிருந்து விடுகின்ற ஒரு சொட்டு நீர் முத்தாக மாறுவது போல, கவலைப்படுகின்றவர்களுக்கெல்லாம் கண்ணீரை துடைக்கின்ற ஒரு சக்தி தான் நவ கிரகங்களில் இறை சக்தி. தெய்வ பலம், தேக பலம், மனோபலம் குறையும் பொழுது ஒரு பலம் துணை நிற்கும். அந்த வகையில பார்க்கும்போது களத்திரக்காரர்கள் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பயிற்சி ஆகின்றார்கள் ஒன்பதாம் தேதி. சூரியனை பொறுத்த வரைக்கும் கன்னியிலிருந்து துலாமுக்கு பயிற்சி ஆகின்றார்கள். ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு பயிற்சி ஆகி, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில தான் குரு பகவானுடைய அதிசார பயிற்சி எவ்வாறு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலாம் வீட்டில அர்த்தாஷ்டம குருவாக இருந்து கடுமையான வேதனைகள், கடுமையான ஏமாற்றங்கள், கடுமையான துரோகங்களை சந்தித்து வந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். இது பொது பலன் தான். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய பலன்களை கணித்து பார்க்க வேண்டும் என்றால் என்னை நேரில் சந்திங்கள். டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் இருக்கு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கவலையே பட வேண்டாம். நற்றுணையாவது நம சிவாயவே என்பதைப் போல, நற்றுணையாவது நாராயணனே என்பதைப் போல நம்பிக்கை இறைவன் மீது வையுங்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது மீனராசிக்கு இந்த கடக குரு எந்த விதமான தாக்கத்தை தருவார் என்பதை இப்ப பார்க்கலாம். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அற்புதமான பலன். அதே நேரத்தில் நாலாம் வீட்டில அர்த்தாஷ்டம குருவாக இருந்து கடுமையான வேதனைகளையும் கடுமையான சோதனைகளையும் இன்னல்களையும் தந்து வந்தவன் குரு பகவான். மீனத்திற்கு அவரே ராசிநாதனாக இருந்தாலும் கூட அந்த அர்த்தாஷ்டம குருவாக இருப்பதனால, ஒரு குரு இருக்காரு, தவறு செய்கின்ற மாணவனை தண்டிப்பதில்லையா? அந்த வகையை பார்க்கும்போது கடுமையான ஏமாற்றங்களை சந்தித்த மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரியை கவலையே பட வேண்டாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வைன்னு எடுத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது கடகத்தில் இருந்து அவர் பார்க்கின்ற பார்வை அற்புதமான ஒரு பார்வை. இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் குருவின் ராசிநாதன் குரு அந்த ராசியை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு அற்புதம் என்றுதான் சொல்வேன். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றம். தடைபட்ட போன தொழில் தடை நீங்கி நிம்மதி பெறுவது போல, தடைபட்டு போன சுபகாரியங்கள் தடை நீங்கி நிம்மதி அடைவது போல, எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையில் இருந்து விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான சமயம். காரணம், ராசிநாதன் ராசியை பார்க்கின்றார். அர்த்தாசிரம குருவினுடைய பாதிப்பிலிருந்து விடுபடக்கூடிய அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு அருமையான சந்தர்ப்பம் தானே. நான் சொன்னேன் அல்லவா, தவிச்ச வாய்க்கு தண்ணி போல ஒரு அருமை. கவலையே படாதீர்கள். அதாவது மதில் மேல் பூனையாக வாழ்க்கையில ஒரு தெளிவில்லாம, ஒரு நிம்மதி இல்லாம, ஒரு ஒரு முடிவை எடுப்பதில் ஒரு போராட்டம் கலந்த மனோநிலை இருந்தவங்க வாழ்க்கையில அருமையான சந்தர்ப்பம். இதைத்தான் நான் சொல்வேன். ஒரு தொழில், நல்ல தொழில் நடத்த முடியல, பொருளாதாரம் அது அதுல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஒரு திருமணமே அமையல, கலைஞர் என்றவர்களுக்கு ஒரு நல்ல திருமண யோகம் கிட்டும். திருமணமானாலும் கணவன் மனைவிக்குள்ள ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள முடியாத ஒரு தன்மை, கவலைப்படாதீர்கள். இருவருக்குள்ளும் ஒரு அந்யூன்யத்தை குரு பார்வை ஏற்படுத்தும். ஒரு நிகழ்வு ஒரு நிகழ்வு இது இதைத்தான் நான் சொல்ல போறேன், வேற எதுவுமே நான் சொல்ல போறது மீனராசிக்கு இந்த ஒண்ணு தான். இதை புரிந்து கொண்டாலே போதும். குரு பகவானுடைய மகள் திருமணம், அதை கணிக்கின்ற பொழுது அவருக்கு இந்த நேரத்துல இந்த காலத்துல கடுமையான பாதிப்பு ஏற்படும் என்று சொன்ன பொழுது என்ன செய்வது என்று குரு கேட்கின்றார். அப்பொழுது சொல்றார் அவரு, குரு பகவானே, உங்களுக்கே இந்த கவலையா? உங்களுடைய அருமையும் பெருமையும் உங்களுக்கு தெரியலையா? உங்க பார்வை பட்டால் போராதா என்று கூறிய பொழுது குரு பகவான் தன்னுடைய மகளையும் மகனையும் தன்னுடைய பார்வையிலேயே வைத்திருக்கின்றார். பார்வையில் வைத்திருக்கின்றார். ஒரு ஆலயத்துல உட்கார்ந்திருக்கார். அந்த நேரத்துல ஒரு புலி அங்கு வருகின்றது. வந்த புலி அவர்கள் மூவரையும் பார்க்கின்றது. குரு பகவானுடைய பார்வை அது அவர்கள் இருவர் மீதும் படுகின்றது. யார் மீது? தன்னுடைய மகள் மீதும் மருமகன் மீதும். புலி வந்த புலி மறைந்து விடுகின்றது. எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்திலிருந்து குருவின் பார்வை, அந்த பார்வையின் பலம் குருவுக்கே தெரியாது. அப்படிப்பட்ட அந்த குருவினுடைய பார்வை முழுமையாகப்படுவதனால எதை பற்றியும் கவலைப்படுற ராசிநாதன் சொல்வாங்க. ராசிநாதன் குரு ராசியை பார்ப்பது அற்புதம். போதுங்க. என்ன கொஞ்சம் நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க, நல்லது கெட்டதை புரிந்து கொள்ளுங்கள், அவசரப்பட்ட முடிவை எடுத்து விடாதீர்கள். ஆத்தில் போட்டாலும் அளந்து போடு என்று சொல்வார்கள். தலைக்கு வந்தது தலைப்பைய கூட போச்சு. எப்படி போச்சு? அர்த்தாசிரம குருங்க. இந்த நிலை எனக்கு நன்றாகவே தெரியும். அர்த்தாசிரம குரு ஒருவருக்கு வருமாயின் எதை எதெல்லாம் இழப்போம், அந்த இழப்பு எதன் மீது வரும், எப்படி வரும், யாரால் வரும் என்று சொல்ல முடியாது. அத்தனை இழப்புகளையும் நீங்கள் சந்தித்தீர்கள். பொதுவா இந்த சோடி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற கொடுத்து வைத்தவர்கள். காரணம் என்னன்னா, ஆகா ஓஹோ என்று அள்ளி தெளிப்பதை விட இருப்பதை இழந்து விடாமல் சொல்லுகின்ற ஒரு தன்மை. அந்த வகையில அருமையான ஒரு நிகழ்வு. கவலையே படாதீர்கள். ராசிநாதன் ராசியை பார்க்கிறாருங்க. எல்லா ராசிநாதனும் ராசியை பார்ப்பதனால் அற்புதமான பலன் ஏற்படுமா? பிரச்சனைகள் குறைந்து விடுமா? போராட்டம் நின்று விடுமா? இல்லையே. உங்களுக்கு அந்த மீனம், அந்த மீனத்துக்கு யாரு? குரு. அவன் யாரை பார்க்கிறான்? அவனையே பார்க்கிறான். அந்த ராசியில் இருக்கக்கூடிய யாரை? பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. அற்புதம் அல்லவா? கொஞ்சம் கவனமா இருங்க. பெண்களால் சில களங்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தவறான மனிதர்களால் சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதை ராகு கேது உருவாக்குவார்கள். கொஞ்சம் கவனமா, கொஞ்சம் பொறுமையாக, நிதானமாக இது விட்டு விட்டால் கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்தினுடைய பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு அற்புதமான சூழ்நிலை. அர்த்தாஷ்டம குரு நல்லா யோசிச்சு பார்க்கணும் நீங்க. அர்த்தாஷ்டம குரு ஐந்தாம் வீட்டுல நாலாம் வீட்டுல அர்த்தாஷ்டம குருவாக இருந்து கடுமையான பாதிப்புகளை தந்தார், ஏமாற்றங்களை தந்தார். பிறர் உங்களை எள்ளி நகையாடுற மாதிரி அவமானங்களை உங்களை மொத்தமாக நகர்த்தினார். அதே நேரத்தில் ஐந்தாம் வீட்டுல குரு அற்புதமான மாற்றங்களை தரப்போகின்றார். கடக குரு. இந்த கடக குரு யாருக்கு நல்லது பண்றாரோ இல்லையோ மீனராசிக்கு தரப்போகின்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது கவலையே பட வேண்டாம். சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து குருவின் பார்வை உங்களை காப்பாற்றும். ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல சந்தர்ப்பம். நிதானமா பொறுமையா இருங்க. அதே நேரம் தெய்வ பலமாகின திருத்தணி முருகனை வழிபடுவது செய்வதோடு திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பிரகஸ்பதியையும் சனி பகவானையும் வழிபாடு செய்வீர்கள். ஆனால் நான் சொன்னேன் அல்லவா, அந்த நாலாம் வீடு, நாலாம் இடம், அந்த நாலாம் இடம் வந்து அர்த்தாஷ்டம குருங்க. அவர் ஐந்தாம் இடம் வருகின்றார். வருவது ஒரு அற்புதமான யோக பலனை தரும். அது மட்டும் கிடையாதுங்க, ராசிநாதன் ராசியை பார்ப்பது இதுதான் நான் சொன்னேன் இல்லை, இதன் ஒரு தடவைக்கு நான் ரெண்டு தடவை சொல்றேன். ராசிநாதன் ராசியை பார்ப்பது அற்புதம். இப்போ ஒரு ராசி இருக்கு, அந்த ராசிநாதன் ராசியை பார்ப்பது அற்புதமா? இல்லைங்க. ஆனா உங்க ராசி யாரு? குரு பகவான். மீனத்துக்கு யாரு ராசிநாதன்? குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களையே பார்க்கிறாருல்ல, அற்புதம், அற்புதம். அதனால கவலைப்பட வேண்டாம், கண்கலங்க வேண்டாம். தெய்வ பலமும் உங்களை காப்பாற்றும். இந்த அதிசார குரு பயிற்சி குறுகிய காலமே இருந்தாலும் கூட கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்துல நிம்மதியை தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பமாக இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு அமைகின்றது.